அதிகாலை பள்ளியறை வடபழனி ஆண்டவர் திருக்கோயில்.
சிந்தித்து செயல்படுங்க. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிந்தரம் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இவ்வளோ காலியாக இருக்குது. நல்லோர் நினைத்த நலம்
முருகா முருகா.
ராத்திரியில் இந்த வேலை நடந்திருக்கு. இந்த இடத்துல நாம் நிலவு காமிச்சிருந்தோம். வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் இரவு 9 மணி. செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணி. செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணி நிலவு ஒளி. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி வாக்குலிங்கம் தமரான் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். காலை 4:55 திறக்க போகிறாங்கோ. மேற்கில் நிலவு. நேற்று இரவு 9 மணி அளவில் கிழக்கு நிலவும் கோபுரமும் உள்ள பள்ளியறையும் காமிச்சிருந்தோம். இன்றைக்கி புதன்கிழமை காலையில் பாருங்கள், கோயில் திறக்கும் போது யாருமே இல்லை. பள்ளியறைக்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை தான் வரணும்னு கிடையாது. பார்த்து வரவங்க உங்கள் விருப்பம் போல் வாங்க. அதே சமயம் கூட்டம் குறைவாக இருக்கிற நேரத்தில் நிம்மதியாக வந்து முருகப்பெருமான் அருள் பெற்று போகலாம். நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் தான் அருணகிரிநாதர் பாடியிருக்கார். எல்லா நாளும் நல்ல நாள், எல்லா நாளும் முருகன் அருள் தருகிறார். 365 நாளும் முருகன் அருள் தருகிறார். சிந்தித்து செயல்படுங்க. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிந்தரம் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இவ்வளோ காலியாக இருக்குது. நல்லோர் ராத்திரியில் இந்த வேலை நடந்திருக்கு. இந்த இடத்துல நாம் நிலவை காமிச்சிருந்தோம் ராத்திரி 9 மணிக்கு. இப்போ பாருங்கள், கோபுரத்து பக்கத்தில் யாரோ தான் இருக்கார். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கலிங்கமரான் 3 சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் மேகம் அறிக்கையாக 18 சித்தர்கள் அருள் செய்கிற இடம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் பெறுக. இன்னும் கோயிலுக்குள்ள விளக்கங்கள்லாம் போடல, இப்போ தான் ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கலிங்க தம்புரான் 3 சித்தர்கள் அருள் செய்யும் ஆதி பீடம். நேற்று இரவு காணொலியும் வச்சுருக்கோம். இப்போ விளக்கெல்லாம் போடுறாங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க. கோலம் போடுற அம்மா. நேற்று இரவு காணொலியை காமிச்சிருப்பேன், அதையும் பாருங்கள், இப்பயும் பாருங்கள். காலையில் அதிகாலையில் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். அப்புறம் அதிகாலை தரிசனத்தை விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவாங்க. அதை பார்க்குறது தான் ரொம்ப சிறப்பு. அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, கூட்டம் இல்லாத நாட்களில் பார்க்குறது ரொம்ப நல்லது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மருந்து கூட ஒரு ஆள் இல்லைன்னு அந்த மாதிரி இருக்குது. எல்லாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பெருமாள் கோயில் திறக்கல, இப்போ யாரையும் காணும்.
நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும்னு அருணகிரிநாதர் நமக்காக அருளியிருக்காரு. 365 நாளும் எல்லா நாளும் எல்லா நேரமும் இறைவனை வழிபட தகுந்த நேரம். கூட்ட நெரிசலில் வந்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் சாமியை பார்க்கணும் கிடையாது. இந்த மாதிரி காலியாக இருக்கிற நேரத்து நாளில் எல்லா நாள்லேயும் வந்து எந்த கோயிலுக்கு வேணாலும் வந்து நீங்கள் இறைவன் அருளை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நல்லோர் நினைத்த நண்பருக. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கம் தம்புரான் திருவடிகள் சரணம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogadandam Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689814. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.